உறுப்பினர் சேர்க்கைக்கான, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கைக்கான ஒரு செயலியை வெளியிட்டார் இன்றைக்கி. நீங்கள் ஏற்கனவே விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னொன்னே எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பயம் கிடையாதுங்க, அதெல்லாம் நாங்களாம் பார்த்துருவோங்க, நாங்களே வல்லாதி வல்லெல்லாம் பார்த்துட்டோம், இவரெல்லாம் என்ன ஒரு சினிமா நடிகர் வந்துட்டார், ஆரம்பிச்சிட்டாரு, விஜயகாந்தையே நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்ற மாதிரியான சிலர் சொன்னாலும் உள்ளுக்குள் ஒரு கலக்கம் இருக்கிறது. அந்த கலக்கம் இவர் கட்சி பேரை அறிவிச்ச உடனே வந்துடுச்சு. ஏன்னா நிச்சயமாக விஜய் ஓட்டை பிரிப்பார், ஆரம்பத்தில் சொன்னோம், அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ வேறு அந்த செயலியை அறிமுகப்படுத்திட்டார். இது இந்த கலக்கம் எப்படி இருக்குன்னு நான் சொல்ல வரேன்னா, புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கிட்ட வந்து ப்ரெஸ்ஸு கேட்குறாங்க, வந்து விஜய் கட்சி ஆரம்பிக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. அவர் கட்சி பேரை அறிவித்தார், அப்புறமா வந்து எல்லோரும் தூங்க போயிட்டாங்க, எழுந்து வரட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கொல்லுன்னு சிரிக்கிறாரு. வடிவேலு ஏதோ ஒரு இதுக்கு வந்திருக்காரு, அவர்கிட்ட விஜய் கட்சி ஆரம்பிச்சதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, கதவு திறந்துருக்குது, யார் வேணாலும் வரலாம், கேள்வி கேட்குற நீங்கள் கூட வரலாம் அப்படின்னு அவருக்கே உரிய பாணியில் ஒரு கிண்டல் பண்ணுறாரு. இன்னொருத்தர் வந்து ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளர், அவர் வந்து ஒரு மீட்டிங்கில் பேசுகிறாரு. ஏங்க வந்து சினிமாவில் இது மாதிரி அரசியலுக்குள்ளே வரவங்களாம், சினிமாவில் இருந்து வரவங்களாம் ரிட்டையர்ட் ஆன பிறகு தான், சினிமாவில் ரிட்டையர்ட் ஆன பிறகு தாங்க வருவாங்க. இவர் என்னங்க லைம் லைட்டில் இருக்கார், 49 வயசு தான் ஆகுது, 200 கோடி சம்பளம் வாங்குறாரு, ஓப்பனிங் அவர் பெரிய ஓப்பனிங் இருக்குது, ப்ரொடியூசர் வந்து க்யூவில் நிற்கிறாங்க, ரசிகர்கள் அவர் இன்னும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. விஜய் ரொம்ப அவசரப்பட்டார், அவர் ரொம்ப விரைவில் வந்து அவர் திரும்பவும் வந்து நடிக்க போயிடுவார், இதை பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். கீழே அவருக்கு வந்து பதில் சொல்கிற மாதிரி விஜய் ரசிகர்கள் நீங்கள் சீக்கிரம் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறீங்க பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் என்னென்னா, ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு பெரிய அளவில் அவங்க இதுலேருந்து நீங்கள் ஓட்டை பிரிக்கலனாலும் ஓரளவுக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு கலக்கம் விஜய் கட்சியினால் உண்டு, ஓட்டு பிரியும், மாற்று கருத்தே இல்லை. அதற்கான காரணம் என்னென்னா, இன்றைக்கி அந்த செயலை உறுப்பினர் சேர்க்கிற அந்த செயலியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. அவரே வந்து டெமோ பண்ணிலாம் காமிக்கிறார். செய்ய வந்து ரொம்ப ஈஸிங்க, இதெல்லாம் இது பண்ணுங்கள். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, ஒரு தோழமையுடன் இந்திய நாட்டின் பணிக்காக, மக்கள் பணிக்காக வர நினைக்கிறவங்களாம் வாங்க, இதில் வந்து இதில் இருக்கிற உறுதிமொழியை படிங்க, படிச்சுட்டு நீங்கள் வந்து உறுப்பினராக சேருங்க அப்படின்ட்டு. நான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு பெரிய டார்கெட் என்னன்னா, 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் அப்படின்ட்டு. இது கடுமையான விமர்சனம் இருந்துக்கிட்டே இருக்குது. தமிழ்நாட்டில் உள்ள 2 திராவிட கட்சிகள் திமுக, அதிமுக 2 கோடி பேர் உறுப்பினர்கள் இருக்காங்களா அப்படின்றது இருக்காங்க, ரைட்டு வச்சுப்போம். விஜய் இப்போ தான் வந்திருக்காரு, ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சிருக்காரு, எல்கேஜி படிக்கிற ஒரு குழந்தையா உள்ளே வந்திருக்காரு. இதுக்குள்ளே எப்படிங்க 2 கோடி பேர் அப்படின்றது ஒரு பெரிய விமர்சனம். ஏன் முடியாதான்னா 2 கோடி பேர் இல்லைனாலும் அதில் பாதி வந்தால் பெரிய சாதனை தானே. சரி, ஓகே. இப்போது இன்னொரு விஷயம் வந்து குறிப்பாக இந்த மாதிரியான விஜய் மீதான குற்றச்சாட்டு என்னென்னா, எலெக்ட் அரசியல் அல்லது எக்ஸ்ட்ரால பயன்படுத்தக்கூடிய அரசியல், அப்புறம் வந்து அறிக்கை கொடுக்குற அரசியல், இந்த அரசியல் தான் விஜய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சமீபத்தில் புதுச்சேரியில் நடந்த அந்த கொடூர சம்பவம், அந்த குழந்தை ஆர்த்திக்கு நடந்த அந்த கொடூரம், அது கூட ஏன் விஜய் வந்து ஒரு அறிக்கையாக கொடுத்துருக்காரு, ஒரு வீடியோவை போட வேண்டியதானே அப்படின்ற ஒரு விஷயம். ஏற்கனவே அங்கே மக்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க. அந்த பாண்டிச்சேரியே கதி கலங்கி போயிருக்குது. நாம கூட பேசியிருந்தோம் அந்த களத்துக்குள் விஜய் போவார் அப்படின்னு. அப்புறம் விசாரித்தப்போ இல்லை இல்லை, அது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக வரும், குற்றவாளிகளுக்கான விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த விசாரணை ஒரு போக்கில் போய்கிட்டு இருக்கு, மக்களும் கொந்தளிச்சிருக்காங்க, அந்த குழந்தையுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வந்திருக்குது. இந்த சூழ்நிலையில் அவர் களத்துக்குள்ளே போனால் மிகப்பெரிய தப்பு. சரி, இன்னொரு தரப்புலேருந்து சொல்கிறாங்க, களத்துக்குள் அவர் போக வேணாம், அறிக்கையாக கொடுக்குறத ஒரு வீடியோவை பேச வேண்டியதானே. அவருடைய ஆப்புக்கு வந்து வீடியோ பேசுகிறாரு, அந்த குழந்தைக்கு வீடியோ பேசக்கூடாது. வீடியோ பேசினா கூட அது ஒரு கொந்தளிப்பு உண்டாக்கும். விஜய் எங்கேயோ ஒரு இடத்துல எமோஷனலாகி பேசுகிறாரு, இல்லை உடஞ்சி அழறாரு அப்படின்னா அது எந்த மாதிரியான ஒரு ரிஃப்ளெக்டை கொடுக்கும். சரி, இந்த இதுவெல்லாம் முடியிட்டோம். முடிஞ்ச பிறகு அவருடைய போய் அந்த களத்துக்குள்ளே போவார்னு நம்புவோம், போவார். இது காரணம் என்ன, கடந்த காலங்களில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்த பொழுது, ஒரு ஜல்லிக்கட்டு பிரச்சனை, thoothukudi துப்பாக்கி சூடு, அனிதாவுடைய மரணம், இதற்கெல்லாம் போய் நின்னவர் தான் விஜய். ஓகே, இப்போ வந்தாச்சு. இப்போ இந்த செயலி இதுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்க போகுது? எங்கிட்ட ஒரு நண்பர் கேட்டார், எங்க ஒரு படத்துக்கு நீங்கள் வந்து ஒரு டீசரோ ஒரு ட்ரெய்லரோ இதெல்லாம் வெளியிடுறீங்க, 1 மணி நேரத்தில் இவ்வளோ மில்லியன் போச்சு, 2 மணி நேரத்தில் இவ்வளோ இது போச்சு அப்படின்னு ஒரு கணக்கு சொல்கிறீங்க. இந்த ஆப்பு கொடுத்துருக்காரு, ரிலீஸ் பண்ணியிருக்காரு, அவரே வந்து டெமோ பண்ணி வேறு காமிக்கிறாரு, கோட் கெட்டப்பில் இருக்கார், வந்து டெமோ காமி ரொம்ப ஈஸி தாங்க இது உள்ளே வரது, உறுதிமொழியை படிச்சுட்டு நீங்கள் விருப்பம் இருந்தால் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளோ பேர் உள்ளே வர போகிறாங்க இவ்வளோ காலகட்டத்தில் அப்படின்னு பொழுது, அது நீங்கள் வந்து ஒரு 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 ட்ரெய்லரையோ ஒரு டீசரையோ பார்க்குறது வேறு. அது பொதுவான ஆடியன்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். நீங்கள் இருக்கிற ஃபோன் தான். ஆனால் ஒரு கட்சிக்குள் ஒரு உறுப்பினராக சேர்றது வந்து நீங்கள் அப்படிலாம் டக்குன்னு ஒரு மணி நேரத்தில் வந்து 10 லட்சம் பேர் சேர்ந்தாங்க, 20 லட்சம் பேர் சேர்ந்தாங்கன்னு சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு ட்ரெய்லரும் டீசரும் பார்க்குறது அவரவர் விருப்பம். அதே சமயம் ஒரு கட்சிக்குள் உள்ளே வர்றது முக்கியமான அவங்களுக்கு அந்த கொள்கை பிடிச்சி போயிருக்கணும், விஜய் மேலே ஒரு நம்பிக்கை வரணும், அந்த கட்சி மீது ஒரு ஒரு பற்றுதல் வரணும், இதெல்லாம் இருக்குது. எடுத்த உடனே எடுத்தங்க கவுத்துன்னு வந்துட முடியாது. ஏன்னா கோட் படம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு, தளபதி 69 டைரக்டர் யாருன்னு முடிவாகல, ஏறக்குறைய அட்லியாக தான் இருக்கான், ஆளப்போகிறான் தமிழன்னு ஒரு டைட்டிலாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த 2 படம் முடித்த பிறகு தான் அவர் மக்கள் களத்திற்குள் வருவார், வர வேண்டும். இதை திரும்ப சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு விஜயகாந்த் ஒரு விருதாச்சலம் தொகுதியில் நின்று ஜெயிச்சப்போ அந்த விருதாச்சலம் தொகுதிக்குள் ஜெயிச்சு வந்த ஒரு வாரத்திலே பார்த்தீங்கன்னா அங்கே லைட் இல்லை, இங்கே வந்து மரம் சாஞ்சு போயிருக்குது, ரோடெல்லாம் பேத்துக்குச்சு.
ட்ரிகர் பண்ணுறது தானே வந்து விருதாச்சலமே வந்து பாழடைஞ்சு போச்சு அப்படின்ற அளவுக்கு வந்து அவரை கோபமூட்டி தன்னுடைய சொந்த செலவிலிருந்து அத்தனையும் செலவு பண்ணார். இதனால் சில ப்ராப்பர்ட்டிலாம் விற்றுருக்கார் வந்து. அதனால் வந்து உணர்ச்சி வசப்படாமல் ஒரு அரசியல் பண்ண வேண்டும். அதற்கு முன்னுதாரணமாக உதாரணமாக கேப்டன் விஜயகாந்தை தான் விஜய் ரோல் மாடலாக வச்சிருப்பாருன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு மீடியா கிட்ட எப்படி அணுகணும், ஒரு மீடியா கேட்குற கேள்விக்கு எப்படியாப்பட்ட பதில் சொல்லணும், அவங்க வந்து ட்ரிகர் பண்ணுவாங்க, அங்கே ட்ரிகர் ஆகக்கூடாது. இதெல்லாம் வந்து இந்த ரெண்டு படம் முடிஞ்ச பிறகு தான் விஜய் களத்துக்குள்ளே வருவார். இதை சப்போர்ட் பண்ணி பேசுகிறதுல வந்து தான் ஆகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் பேசுனது வேறு, ஒரு தனியார் கல்லூரியில் வந்து குட்டி கதை சொன்னதெல்லாம் வேறு. இப்போ களத்துக்குள்ளே வந்தாங்கணும், ஒரு தெருமுனை கூட்டத்தில் வந்தாகணும், புது மேடைக்கு வந்தாகணும், ஒரு மாநாட்டுக்கு வந்தாகணும். ஏர்போர்ட்டுக்கு போனால் மாஸ்க்கை போட்டுக்கிட்டு அப்படியே குனிஞ்ச மணிக்கு போக முடியாது. இங்கே ஒரு 20 மைக் இருக்கும். நீங்கள் எங்கே போய் ஒரு மதுரையிலையோ கோயம்புத்தூர்லேயோ போய் இறங்குறீங்கன்னா அங்கே ஒரு 20 மைக் இருக்கும், அங்கே ஒரு 20 ரிப்போர்ட்டர் கேட்பாங்க, இங்கே ஒரு 20 ரிப்போர்ட்டர் கேட்பாங்க. எல்லாத்துக்கும் கேள்விக்கு பதில் சொல்லணும். நீங்கள் அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுல ரெண்டு விதம் ஒன்று இருக்குது. ஒன்று வந்து விஜயகாந்த் மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு கேள்வி பதில் சொல்கிறது ஒன்று இருக்குது. ரஜினி மாதிரி நழுவி நழுவாமல் போகிறதும் ஒன்று இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கமல் மாதிரி நீங்கள் இருந்துன்னு ஆசைப்பட்றேன். விஜய்க்கு எல்லா கேள்விக்கும் பதில், அது புரியுதோ புரியலையோ ஓடியா பார்த்துடலாம் அப்படின்ற அளவுக்கு. இது ஏன் சொல்ல வரேன்னா, ஏன் விஜய் வந்துட்டார், ஒரு ட்விட்டர் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு, ஒரு எலைட் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு, அப்புறம் பார்த்தா ஒரு ஆப்பை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவர் எப்போ மக்கள் களத்துக்குள்ளே வரப்போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா இப்போ வந்தால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அது வந்து ஒரு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் அல்லது ஒரு விமர்சனமாகவும் மாறும். ரெண்டாவது, இப்போ வந்து ஒரு பத்திரிகையாளரை சந்தித்தா அது வந்து என்னாகும், கோட் படத்துக்கான ப்ரொமோஷனாக மாறும், அல்லது வந்து தளபதி 69 சம்பந்தமான செய்தியாக மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சினிமா கடைசி படம் தளபதி 69, அதுலேருந்து முழுமையாக வெளியே வந்துடுவோம். வெளியே வந்த பிறகு முழுமையான அரசியல்வாதியாக மாறுவோம் அப்படின்னு தான் விஜயோடைய ஒரு கணிப்பாக இருக்கும். Right, okay. 234 தொகுதி, அந்த 234 தொகுதியில் 100 பொறுப்பாளர்கள், முக்கியமான பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்கான் Tamilaga vetri kazhagam. 100 பொறுப்பாளர்களுடைய வேலை என்னன்னா, இந்த ஆப்பில் உறுப்பினர் சேர்க்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதுன்ட்டு நீங்கள் தலைமைக்கு சொல்லணும் அப்படின்னு. ஓகே, ஒவ்வொன்றா தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அரசியலுக்குள் முட்டி மோதி வந்து நிற்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இங்கே தமிழகத்தில் 2 திராவிட கட்சிகள், ஒரு தேசிய கட்சி, இன்னொரு தேசிய கட்சியும் பலமாக இருக்குது. இதை தாண்டி ஒரு மற்ற கட்சிகள்லாம் இருக்குது. இதையெல்லாம் மீறி ஒரு யங்ஸ்டர்ஸ் ஓட்டு, இளைஞர்களுடைய ஓட்டை நம்பி தான் விஜய் உள்ளே இறங்குறாரு. உண்மையிலே இந்த செயலி, இந்த ஆப் எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குதுன்னு இனி வரும் காலங்களில் நம்ம பார்க்கலாம். அதை வைத்து விஜயோடைய பலம் என்ன என்பது ஓரளவுக்கு நம்மளால் கணிக்க முடியும். இந்த ஆப்பை வந்து இப்போ நான் பேசுகிற இப்போ வந்து டவுன்லோட் பண்ணி அந்த ஆப்பை கிராஷ் ஆகிடுச்சு. அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் ஆரம்பிச்சிச்சுன்னு. விஜய் வந்து நின்று இப்படி இந்த ஆப்பை வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து ஒரு அழுத்தி அழுத்தி நீங்கள் உறுப்பினராக சேருங்கன்னு சொன்ன உடனே எல்லாரும் மொபைலை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏறக்குறைய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுடைய வயிற்றுலையும் ஒரு கால் கிலோ புளி அள்ளி போட்டார்னு நினைக்கிறேன் விஜய். பொறுத்திருந்து பார்ப்போம்.